சுவர்ணரேகா இது ஒரு ஆறின் பெயர். சுவர்ணரேகா என்றால் தங்க ரேகை, தங்கக்கோடு என்ற அர்த்தம். அதே போல்தான் இந்த சுவர்ணரேகா ஆறும் தன் நீருடன் தங்கத் துகள்களையும் இழுத்து கொண்டு வருகிறது. இந்த ஆறு இந்தியாவில் ஜார்கன்ட் மாநிலம் ராஞ்சியில் உருவாகிறது. அதன்பின் மேற்கு வங்கம், ஒடிசா வழியாக பாய்ந்து கடலில் கலக்கிறது. கிட்டத்தட்ட நானூற்றி இருபத்தி நாலு கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த ஆறு, இந்த ஆற்றில் வரும் தங்கத் துகள்களை பிரித்தெடுத்து அதன் மூலம் வாழ்க்கை நடத்துவதுதான் அந்த பகுதியில் அந்த சுவர்ணரேகா ஆறு செல்கின்ற இடங்களில் உள்ள மக்களின் வாழ்வாதாரமாக இருக்கிறது. இதன் மூலம்தான் அவர்கள் வாழ்க்கையை கடத்தி கொண்டு இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகைப்படுத்தி சொல்வதாகாது. காரணம், அதிலிருந்தான் அவர்கள் அந்த தங்கத்தை சிறிய சிறிய தங்கத் துகள்களை விற்று தான் பணம் சம்பாதிக்கிறார்கள். காலையில் சூரியன் உதிக்கிற நேரத்தில் கிளம்பி ஆற்றின் படுகைக்கு சென்று இருள் சூழும் வரை அங்கு வருகின்ற நீரை, மணலை சலித்து எடுத்து தங்கத்துகள்களை பிரிப்பதுதான் இந்த மக்களுடைய முக்கியமான வா வேலையாக இருக்கிறது. ஆனால் இந்த ஆற்றில் எங்கிருந்து தங்கம் வருகிறது என்று இதுவரை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இது தங்கம் இருக்கின்ற பாறைகள் வழியாகவோ அல்லது மணல் துகள்களின் வழியாக தங்கத் துகள்கள் எங்கும் கிடந்து அடித்து கொண்டு வருகிறதா என்று தெரியவில்லை. ஆராய்ச்சியாளர்கள் தங்கப்பாறைகளில் வழியாக தண்ணீர் வேகமாக வரும்போது ஏற்பட்ட உராய்வினால் இந்த தங்கத் துகள்கள் பிரிந்து ஆற்றில் அடித்து வருவதாக கூறுகிறார்கள். ஆனால் இந்த ஆறு ஆரம்பிக்கும் இடம் வரை சென்று ஆராய்ந்து பார்த்தாலும் எந்த விதமான தங்கப்பாறையும் இருப்பதாக தெரியவில்லை. ஆறு உருவாகும் பகுதி தொடங்கி அது பாய்ந்தோடு பல பகுதிகள் வரை எங்காவது தங்கச் சுரங்கமாவது இருக்கிறதா அல்லது தங்கம் தொடர்பான ஏதாவது இடங்கள் இருக்கிறதா என்று ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஒன்றிய அரசு இரண்டு வெவ்வேறு அமைப்புகளிடம் பொறுப்பை ஒப்படைத்து ஆராய சொன்னது. ஆனால் அவர்கள் ஆராய்ந்ததின் முடிவில் அதற்கான அடிப்படை ஆதாரத்தை எதுவுமே கண்டுபிடிக்க இயலவில்லை. அங்கிருக்கும் மக்கள் மழைக்காலம் தவிர மற்ற நாட்களில் ஆற்று மணலை சலித்து தங்கத்தூளை எடுத்து தான் தங்கள் வாழ்க்கையை இன்றும் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இந்த தங்கத் துகள்கள் ஒரு அரிசியை விட சிறியதாக இருக்கிறது என்று கூறுகிறார்கள். ஒன்றிய மாநில அரசுகள் பல்வேறு கட்டுப்பாடுகளை இந்த தங்கத் துகள்களை எடுப்பதற்கு விதித்தாலும் பொதுமக்கள் அதை கண்டுகொள்ளாமல் தங்களுடைய பணியை செய்து கொண்டு தங்கத் துகள்களை பிரித்து எடுத்து அதன் மூலம் தங்கள் வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். இந்த சுவர்ணரேகா அங்குள்ள பகுதி மக்களுக்கு ஒரு அரசு தர மறுக்கின்ற வேலை வாய்ப்பை, வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது என்று கூறினால் அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நன்றி, வணக்கம்.